ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டு வார்த்தையை கொண்ட ஒரு திக்ரை பத்தி சொல்ல போறோம். இதை கேட்டால் இனிமேல் உங்களுடைய கஷ்டமான சூழ்நிலையில இதை சொல்லாம நீங்க இருக்க மாட்டீங்க. அவ்வளோ அழகிய வார்த்தைன்னு சொல்லலாம். அந்த வார்த்தை என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி அந்த வார்த்தை குர்ஆன்ல இடம் பெற்றிருக்கு. அதுக்கு அல்லாஹ் ஒரு வரலாறையும் நிகழ்வையும் சொல்றான். அதை பார்த்துட்டு அந்த வார்த்தையை பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல நடக்குது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பண்றாங்க, அவங்க ஏக இறை கொள்கையை வந்து பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அவங்க சிலை வணக்கத்தை வந்து தடுக்கிறாங்க. ஆனா அந்த உலகத்துல ஆனா அந்த ஊர்ல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அவங்களுடைய தந்தை உட்பட வந்து என்ன பண்றாங்க, சிலை வணக்கம் தான் செய்றாங்க. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணிடுறாங்க, அவங்களுடைய சிலையெல்லாம் விட்டுட்டு அவங்க வந்து வெளியே வந்து ஒரு வேலைக்கு போறாங்க. அந்த சமயத்துல என்ன பண்ணிடுறாங்க, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சிலையெல்லாம் உடைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து விசாரிக்கிறாங்க, இல்ல இந்த பெரிய சிலை தான் அந்த சின்ன சிலையெல்லாம் உடைச்சிருச்சுன்னு சொல்றாங்க. உடனே அந்த ஊர் மக்கள் எப்படி வந்து சிலை வந்து இன்னொரு சிலையை உடைக்கும்னு கேக்குறாங்க. அப்ப நீங்க இதை எப்படி இறைவன்னு சொல்லலாம்னு சொல்லி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சாதுரியமாக பேசுறாங்க. இருந்தாலும் அவங்க கோபம் கொண்டு அப்ப நீதான் செஞ்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நீதான் ஊர்ல இருந்தேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. தண்டனை கொடுக்கறதுக்காக என்ன பண்றாங்கன்னா ஊரை கூப்பிட்டு அந்த இடத்துல ஒரு தீக்குண்டத்தை ஏற்படுத்துறாங்க. அந்த தீக்குண்டத்தை வந்து நல்லா ஏற்படுத்தி அதுக்குள்ள இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூக்கி வீசிடணும்னு முடிவு பண்றாங்க. அந்த மாதிரியான நிலைமை வந்துருது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு போய் நிறுத்தப்படுறாங்க. அப்படி தீக்குண்டத்துக்கு முன்னாடி போய் நிற்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, முன்னாடி பார்த்தா தீக்குண்டம் இருக்கு, அதுல போட போறாங்க. அந்த நேரத்துல அவர்கள் பயப்படாம மனம் தளராம அல்லாஹுவின் மீது நம்பிக்கை கொண்டவராக ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படின்னு சொல்லிட்டு ஓதுறாங்க. அல்லாஹுவே போதுமானவன், பொறுப்பேற்பவனில் அவனே சிறந்தவன்னு சொல்லி அல்லாஹுவின் மீது பொறுப்பை சாட்டி அந்த பொறுப்பை ஒப்படைச்சிடுறாங்க. நீ பாத்துக்கோ யா அல்லாஹ், இவ்வளோ பெரிய பிரச்சனை எனக்கு வந்திருக்குது, நான் என்ன பண்றது, உன் மேல பொறுப்பு சாட்டுறேன், நீ என்ன வந்து கவனிச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவர்கள் சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அடியானுக்கும் எல்லா காலகட்டத்திலையுமே பொருந்தக்கூடிய ஒரு வார்த்தை. சரி, இதை சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த மக்களை அவங்கள தூக்கி வீசிட்டாங்க உள்ள. அந்த தீக்குண்டத்துக்குள்ள போனவங்க என்ன இருப்பாங்க, அவ்வளவு பெரிய தீக்குண்டம், கொஞ்சம் கூட வந்து சாம்பல் கூட மிஞ்சம் இல்லாம எரிஞ்சிருக்கணும். ஆனா உள்ள போய் பாக்குறாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் எரிஞ்சிருப்பாங்கன்னு நினைச்சிட்டு பார்த்தா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உள்ள இருக்கிறாங்க. அவங்களுடைய கையில இருக்கக்கூடிய ரோமத்தை கூட அந்த நெருப்பு வந்து என்ன ஆகல, கருக்கல. அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான், குல்னா யானாரு கூனி பர்தன் சலாமன் அலா இப்ராஹிம். நாம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அந்த நெருப்பை குளுமையாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்டளை இட்டோம்னு சொல்றான். சுபஹானல்லாஹ், அதுதான் ரொம்ப முக்கியம். அவருடைய ஒரு முடி கூட வந்து அந்த நெருப்புனால கருகல. நமக்கு சூட்டுக்கு பக்கத்துல போனா கூட அந்த நெருப்பு என்ன ஆகும், நமக்கு அந்த முடியை கருக்கிரும், கையை வந்து சுற்றும். ஆனா அத்தனை பெரிய தீக்குண்டத்துக்குள்ளேயே அவர்களுக்கு ஒண்ணுமே ஆகலைன்னா அல்லாஹுடைய கட்டளை வந்தது. அதற்கு காரணம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டி பொறுப்பை ஒப்படைத்ததுதான். அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும், இந்த உலகமே உங்களை எதிர்த்தாலும் சரி, நீ வந்து கஷ்டம்தான் பட போற அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை போட்டு என்ன பண்ணுவாங்க, நோக்கடிச்சு தள்ளுவாங்க. யாருமே நம்ம கூட இருக்க மாட்டாங்க, எல்லாருமே ஏமாத்துவாங்க. உனக்கு ஃபெயிலியர் மட்டும்தான் நிச்சயம்லாம் சொல்லுவாங்க. அந்த நொடியில, கடைசி நொடியில கூட இதை ஓதுங்க. நான் எவ்வளவோ சோதனையின் போது நான் ஓதக்கூடியது இந்த திக்ராகத்தான் இருக்கும். கண்டிப்பா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுல இருந்து என்னை எத்தனையோ முறை வந்து வெளியே வெளியே கொண்டு வந்திருக்கான். சில நேரங்கள்ல விரைவாக பதில் வரும், சில நேரங்கள்ல கொஞ்சம் தாமதமாகும். ஆனா நம்ம நம்பிக்கையோடு பொறுமையோடு ஓதணும். நம்மளுடைய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட பத்ரு களத்துல வந்து இதை ஓதியதாக கூட நம்ம அறிவிப்புல பார்க்க முடியுது. போருக்கு போகும்போது கூட எல்லாம் நீ பொறுப்பேத்துக்கோ, என்னை எங்களை வந்து நீ காப்பாத்திருன்னு சொல்லிட்டு கேட்டதாக வந்து சொல்லப்படுது. ஆனா இது குர்ஆன்ல வந்திருக்கு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதியிருக்காங்க. நீங்களும் இதை ஓதிவாங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.